ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Parthiban Valli channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு விசிபிள் ஆகும். வாங்க, இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரெ- ரெண்டு முட்டை இருந்தால் போதும் அண்ட் குயிக்காக செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெண்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த காய் சீவலி அந்த சீவக்கட்டரை வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் பெப்பர், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இதுக்கு நல்லா சாப் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சால்ட் இதையும் சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறம் அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரெட் க்ரம்ஸ், கால் ஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒன்று சேர கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி, ஒரு பாத்திரத்தில் முட்டை உடச்சி ஊற்றி நல்லா அதையும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சல எக் பால்ஸு அதையும் முட்டையில் நல்லா ஃபுல்லாக டிப் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் பண்ணி எடுத்துகிட்டு அது அதுக்கு கோட்டிங்க்கு ப்ரெட் க்ரம்ஸையும் நல்லா கோட்டிங் பண்ணிக்கோங்க. பண்ணி எடுத்து ஒன்று ஒவ்வொரு பால்ஸும் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த எக் பால்ஸை ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்தால் அண்ட் ஹை ஃப்ளேம் வச்சு எடுங்க. அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். அந்த ப்ரெட் க்ரம்ஸு நல்லா பொரிஞ்சு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, அண்ட் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பாய்.